ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றியை இலக்காக கொண்டு ஏற்பாடு செய்யப்பட்ட மற்றுமொரு தேர்தல் பிரசார கூட்டம் இன்று கிளிநொச்சியில் நடைபெற்றது.
කිලිනොච්චි ජනතාවට
21ஆம் தேதி நாம் வெற்றி பெறும் போது பூர்த்தி செய்யப்படாத வீடமைப்பு திட்டங்களை மீண்டும் பூர்த்தி செய்து மக்களுக்கு வழங்குவது மாத்திரமன்றி புதிதாக வீடமைப்பு திட்டங்களையும் நாம் கிளிநொச்சியில் உருவாக்குவோம் என கூறுகின்றேன். வறுமையை ஒழிப்பதற்காக 24 மாத திட்டத்தை நாம் முன்னெடுப்போம். கிளிநொச்சி மாவட்டத்திலும் வறுமையில் வாடும் மக்களை இலக்காக கொண்டு அந்த 24 மாத திட்டம் முன்னெடுக்கப்படும். அதன்போது மாதத்திற்கு 20,000 ரூபாய் கொடுப்பனவு அவர்களுக்கு வழங்கப்படும். கோட்டாபய ராஜபக்சவின் எஞ்சிய காலத்திற்கு நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஒருவரே தற்போதுள்ளார். 2.5 வருடங்கள் அவர் பதவியில் இருந்த போதிலும் வடக்கு கிழக்கு மக்களுக்காக சர்வதேச நன்கொடை மாநாட்டினை நடத்தவில்லை. ஏனென்றால் அவரினால் அதனை செய்ய முடியாது. எனவே யுத்தத்தினால் அதிகளவில் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கில் பாரிய அபிவிருத்திகளை மேற்கொள்ள நாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என்பதை இங்கு கூறுகின்றோம்.
ආවරණය වන්නට අපි ක්‍රියාත්මක කරනවා කියන එක මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
මොනවද මේ ප්‍රදේශයේ
இந்த பகுதியில் உள்ள பிரதான பிரச்சனை என்ன? வேலைவாய்ப்பின்மை. இந்த பகுதியில் கல்வி அறிவுள்ள நல்ல திறமையுள்ள இளைஞர்கள் உள்ளனர். அவர்கள் நாட்டை விட்டு செல்கின்றனர். இவ்வாறான நிலை ஒருபோதும் இருக்கவில்லை. அவர்களுக்கு இந்த நாட்டில் வெற்றிகரமான வாழ்க்கையை கொண்டு செல்ல முடியும் என தைரியம் வழங்க வேண்டும். அதற்காக தொழிற்சாலைகளை அபிவிருத்தி செய்ய வேண்டும். யாழ் பல்கலைக்கழகத்தில் விவசாய பீடம் கிளிநொச்சியில் தான் அமைந்துள்ளது. அதற்கு ஜப்பான் நாட்டிலிருந்து பாரிய அளவில் உதவிகள் கிடைக்கின்றன. இந்த பகுதியில் நல்ல காலநிலை நிலவுகின்றது, மண்வளம் இருக்கின்றது. அவற்றை பயன்படுத்தி தரமான விவசாய உற்பத்தி பொருட்களை ஏற்றுமதி தரத்தில் இந்த பகுதியில் இருந்து பெற்றுக்கொள்ள முடியும்.
අපිට ලබා ගන්නට පුළුවන්.
ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பொதுமக்கள் வாக்குகளால் அவர் தெரிவு செய்யப்படவில்லை. ஆகவே அவருக்கு இந்த நாட்டிலே அக்கறை இல்லை. இந்த நாட்டிலே பெரும்பகுதி கடனை வாங்கினவர் அவர்தான். ஆகவே அந்த அவருடைய ஆட்சி காலத்திலே அவர் யாரை காப்பாற்ற போனார் என்றால் அந்த நேரத்திலே குற்றவாளியாக இருந்த ராஜபக்ச குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக அவர் போனார். யானை சின்னத்தில் வாக்கு கேட்காமல் இப்போது சிலிண்டரை தூக்கிட்டு வந்திருக்கிறார்கள். சுயேட்சை வேட்பாளர் மூலமாக போடுகின்ற வாக்குகளுக்கு என்ன பெருமதி என்று நீங்கள் பார்க்க வேண்டும். உலகத்துக்கு காட்டுவதற்கு இது ஒரு சந்தர்ப்பமாக இருக்கின்றது என்று அது அவர்களுடைய வியாக்கினம். ஆனால் அந்த 2 லட்சம் வாக்குகளால் நாங்கள் ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் அது இந்த நாட்டு மக்களுக்கு முழுக்கவே ஒரு அசம்பாவிதமாக நடைபெறும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
தேசமெங்கும் நாளை வென்றுவிடும் வரலாறு பேசும் யுகம் ஆரம்பம். நம் நாட்டுக்கு சக்தி. தேசமெங்கும் நாளை வென்றுவிடும் வரலாறு பேசும் யுகம் ஆரம்பம். நம் நாட்டுக்கு சக்தி.
இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றியை உறுதி செய்யும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்ட மற்றுமொரு தேர்தல் பிரசார கூட்டம் யாழ்ப்பாணம் மானிப்பாயில் இன்று நடைபெற்றது.
ஐக்கியத்துக்கு உரமாகிடுவோம், இலங்கையை ஒன்றாய் சேர்ந்திடுவோம்.
இன்றைய வேட்பாளர்கள் மத்தியிலே சஜித் பிரேமதாச அவர்கள் ஈழத்தமிழ் மக்களுக்கு முதலில் நாட்டிலே தேசிய இன பிரச்சனை இருக்கின்றது என்பதை அவர் தெளிவாக ஏற்றுக்கொண்டு இந்திய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய 13ஆம் திருத்தத்தை தான் முழுமையாக அமலாக்குவதாக பகிரங்கமாக கொடுத்து கூறியிருக்கின்றார். ஆனால் ஏனைய வேட்பாளர்கள் பார்க்கும் பொழுது எவருமே தெளிவாக செய்து தரவில்லை. முதலிலே யாப்பில் இருக்கும் சட்டத்தை நாங்கள் அமுல் செய்வோம் என்று கூறியிருக்கின்றார். வானம் ஏறி வைகுண்ட போவதற்கு முன்னாலே கூரை ஏறி கோழி பிடிக்க வேண்டும். கையிலே இருக்கும் பறவையை மறந்துவிட்டு வானத்திற்கு பறவை பார்த்து நான் எங்க முடியாது. ஆகவே அதை அமுல் செய்வதாக சொல்லியிருக்கின்றார். மக்கள் கனடாவை நோக்கியும் ஐரோப்பாவை நோக்கியும் ஆஸ்திரேலியா நோக்கியும் போய் கொண்டிருக்கின்றார்கள். காரணம், இங்கே இருக்கிற கட்டமைப்பு தொடர்பாக அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கின்றது. அதை தடுத்து நிறுத்த வேண்டும். தடுத்து நிறுத்தினால் தான் நாளை நாங்கள் இந்த மகார சபைகளை எடுத்துக்கொண்டு திடப்படுத்திக் கொண்டு நாட்டு நம்பிக்கையை பெற்றுக் கொண்டு அதை எடுத்து ஒரு சமஷ்டி ஆட்சி நோக்கி செல்வோமானால் அங்கே வாழ்வதற்கு தமிழ் மக்களின் ஜனத்தொகை எஞ்சி இருக்கும் கூறி வைக்க விரும்புகிறேன்.
இலங்கை வாழ் தமிழ் மக்களுடைய, வடக்கு கிழக்கிலே வாழுகிற தமிழ் மக்களுடைய பிரதான கட்சியாகிய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஆதரவு வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவுக்கு மட்டும்தான் என்பதை உறுதியாக கட்சியின் சார்பிலே உத்தியோகபூர்வமாக பொது மேடையிலே நான் இன்றைக்கு அறிவிப்பதிலே பெருமைப்படுகிறேன். தமிழ் பேசுகிற சமூகங்கள் அனைத்தும் இன்றைக்கு உத்தியோகபூர்வமாக கட்சிகளாக அவரை நாங்கள் ஆதரிக்கிறோம் என்றால் அதற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு. நாங்களும் சேர்ந்து வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்கள் இலங்கையிலே எங்களுக்கு வாழ உரித்துண்டு. இலங்கையிலேயும் நாங்களும் சமபிரஜைகள். ஆகையினாலே எங்களை நாங்களே ஒதுக்கி வைக்கிற செயற்பாட்டிலே ஈடுபடாமல் எங்களையும் இணைத்துக் கொண்டு எங்களுக்கு உரிய பங்கை நாங்கள் பெற்றுக்கொண்டு நாங்கள் எங்கள் பிரதேசங்களிலே ஆள வேண்டிய அந்த உரித்தையும் வருவித்துக் கொண்டு பயணிப்பதுதான் சிறந்தது. அதுதான் நாங்கள் மேற்கொண்டு செய்ய வேண்டியது. ஆகையினாலே இன்றைக்கு வேறெவருக்கும் கொடுக்கிற வாக்குகள் வீணாய் போகிற வாக்குகள் என்பதை நீங்கள் ஞாபகத்திலே வைத்திருக்க வேண்டும். தேர்தலை பகிஷ்கரிப்பதோ, இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற மாயமானுக்கு வாக்களிப்பதோ உங்களுடைய ஜீவிய உரித்தான வாக்கை நீங்களே குழி தோண்டி புதைத்து வைக்கிற செயலாகத்தான் இருக்கும்.
இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றியை உறுதி செய்யும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்ட மற்றுமொரு கூட்டம் நேற்று அக்கரைப்பற்றில் நடைபெற்றது.
රනිල් වික්‍රමසිංහ අපේක්ෂකතුමත් එක්ක රැස්වීම පැවැත්වුවා.
அம்பாறை மாவட்டத்திற்கு அண்மையில் ரணில் விக்ரமசிங்கே வருகை தந்திருந்தார். அதேபோன்று அனுரகுமார திசாநாயக்கவும் வருகை தந்திருந்தார். இவர்கள் இருவரும் முஸ்லிம் மக்களின் உரிமைகள் தொடர்பில், இஸ்லாமிய கலாசாரம் தொடர்பில் குரல் கொடுக்கவில்லை. விசேடமாக உயிரிழந்தவர்களின் உடல்களை அடக்குவது, எரிப்பது தொடர்பிலான பிரச்சினையின் போது தேசிய தலைவர்கள் என்று கூறுபவர்கள் பயமின்றி இந்த பிழையான கொள்கைக்கு எதிராக செயற்பட்டிருக்க முடியும். இன்று எனது மேடையில் உள்ள அனைவரும் கோட்டாபயவின் பிழையான கொள்கைக்கு எதிராக என்னுடன் வீதியில் இறங்கி போராடினார்கள் என்பதை கூறிக்கொள்கின்றேன். அந்த பிரச்சனையில் இருந்த வேளையில் எமது அக்கறை பெற்ற நண்பர் கோட்டாபயவிற்கு அருகில் சென்று குனிந்து கொண்டு எஸ் சார், எஸ் சார் என்றார். இந்த நாட்டில் வாழ்கின்ற அனைவரும் எமது சகோதர சகோதரிகள் போன்று பார்க்க வேண்டும் என எனது தந்தை தெரிவித்தார். இன மதவாதங்கள் இல்லாமல் ஒன்றிணைந்த நாட்டை கொண்டு செல்ல முடியும் என்ற விடயத்தை ரணசிங்க பிரேமதாச தெரிவித்திருந்தார்.
මම ආඩම්බර වෙනවා. අද මගේ වේදිකාවේ ඉන්න සියලුම දෙනා
அம்பாறை மாவட்டத்தில் அனைத்து இன மக்களும் உள்ளனர்.
ගෝඨාභය රාජපක්ෂගේ ඒ වැරදි ප්‍රතිපත්තිය වෙනුවෙන් බය නැතුව ඒ ප්‍රශ්නේ ක්‍රියාත්මක වෙනකොට අපේ අක්කරිපත්තුවේ යාළුවා ගෝඨාභය රාජපක්ෂ ළඟට ගිහිල්ලා දන ගහලා කිව්වා, "Yes sir, yes sir, 3 bags full sir."
இவர்கள் அனைவரின் உரிமையை நாம் பாதுகாப்போம் என கூறுகின்றோம்.
இதுல இப்ப இந்த அனுரகுமார திசாநாயக்க பேசி திரிகிற ஒரு கூட்டம் இந்த சம்பிக்க ரணவக்க எங்கட அணியில இருக்கிறத பார்த்து என்ன டைம் ரிஷாத் பதியுதீன் கேள்வி கேட்காங்க, எப்படி நீங்க சம்பிக்கையோட ஒரு மேடையில் இருக்கலாம்? என்ன அபத்தமான பேச்சுராப்பா இது. இதே நான் கேட்க போறேன் அவங்கள்ட்ட, இதே அனுரகுமார திசாநாயக்க போன ஜனாதிபதி தேர்தலில் மைத்திரிபால சிறிசேனையை ஆதரிக்க அவரும் சேர்ந்துதான் நாங்க பிரச்சாரம் செஞ்சோம். என்ன மஹிந்த ராஜபக்ச வீட்டுக்கு அனுப்பணும்டா எங்களுக்கு எல்லா சிங்கள பௌத்த மக்கள் மத்தியில் செல்வாக்குள்ள எல்லா தலைவர்களையும் ஒரு மேடையில வச்சுக்கணும் என்றதுக்காகத்தான் அந்த நேரம் சம்பிக்க ரணவக்கையும் எங்களோட மைத்ரிபால சிறிசேனைய ஜனாதிபதி ஆக்குறதுக்கு மேடையில் இருந்தால் தானே வரும். அப்ப அந்த நேரம் அனுரகுமார திசாநாயகைக்கு சம்பிக்க மேடையில் இருக்கிறது சம்பந்தமான பிரச்சனை இல்லை. இப்ப இவர் கேட்கக்குள்ள எங்கட மேடையில சம்பிக்க ரணவக்கை இருக்கிறது இவங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. ஒன்று நாங்க ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளணும், சம்பிக்க ரணவ கூட கொள்கை கோட்பாடு அது சம்பந்தமான எங்களுக்கு உடன்பாடு இல்லாம இருக்கலாம். அதே நேரம் சம்பிக்க ரணவக்கைக்கு சுமந்திரனோட கொள்கை கோட்பாட்டோட உடன்பாடு இல்லை. ஆனா அவர் சுமந்திரன் இருக்கிற சம்பந்தமான அவருக்கு பிரச்சனை இல்லை, சுமந்திரனுக்கு சம்பிக்கை இருக்கிறது பிரச்சனை இல்லை. ஆனா எங்கட கொஞ்சம் நானாமாருக்கு கடுங்காய்ச்சல். நாங்க ஒரு நாட்டுக்கான தலைமையை தெரிவு செய்கிற தேர்தல், இந்த தேர்தலில் விதவிதமான கொள்கையும் மாறுபட்ட கருத்துக்களும் உள்ளாக்கள் இருக்கலாம். இந்த ஜனாதிபதி பதவிக்கு அவர் வந்தது லொத்தர் உளுந்த மாதிரி ஒரு சீட்ல வந்தார். அது இந்த போட்டு வாக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்றதுக்கு அவர் ஒரு கேடயமாக பாவிச்சாங்க. நாங்க இந்த தேர்தலில் அவரை வெல்ல வைக்கிறாம்ன்றதும் சாத்தியமான விஷயமே இல்லை. அவர்கிட்ட நாங்க சொன்னோம், உங்களுக்கு தேவைண்டா பிரதமரா இருந்துட்டு போங்கோ, சஜித்தை முன்னுக்கு போட்டு நாம வென்றுட்டு போவோம் என்றதுதான் எங்களோட அபிப்பிராயமா இருந்தது.